ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூடிய விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஃபார்மெட்டில் 2 ஃபார்மெட்டுக்கு வந்து கேப்டனை மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம், மாற்ற வேண்டிய ஒரு சூழல் வந்து உருவாகலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதற்கான வேலையை தான் இப்போ வந்து hardik pandya வந்து பார்த்துருக்காரு. hardik pandya வந்து குஜராத் அணியில் இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் எப்போ மும்பைக்கு வந்தாரோ அப்போவே பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. நல்ல ஃபார்மில் இருந்தால் நல்லா ஆடிட்டு இருந்த ரோஹிட்டை வந்து தூக்கிட்டு அவருக்கு பதிலாக பாண்டியாவை கேப்டனாக மும்பை இந்தியன்ஸ் வந்து நியமிச்சாங்க. இதனால மும்பை இந்தியன்ஸ் அணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரோஹித் அணி, பாண்டியா அணி அப்படின்னு ரெண்டு அணியாக வந்திருக்காங்க. இதில் வந்து சூரியகுமார் யாதவ், பும்ராலாம் ரோஹித் பக்கமும், இன்னொரு புறம் இஷான் கிஷன் வந்து ரோஹித் வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியா பக்கமும் வந்து நின்றுட்டு இருக்காரு. பாண்டியா தான் ஆரம்பத்தில் T20 உலகக்கோப்பையில் வந்து டீமை லீட் பண்ணுவார் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் மும்பை இந்த மாதிரி வந்து கேப்டன் பொறுப்புல இருந்து ரோஹித்தை தூக்கணும்னு rohit sharma சடனாக T20 world கப்லாம் நான் வந்து ஆடுறேன், நானே கேப்டன்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு T20ல இடம் பிடிச்சி ஆட ஆரம்பிச்சிட்டார். இப்போ இதனால வந்து ரோஹித் பாண்டியா இவங்களுடைய பிரச்சனை பனிப்போர் அப்படிங்கிறது ஒரு உச்சகட்ட மோதலில் வந்திருக்கு. அந்த மாதிரி சூழல்ல குஜராத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அமித்ஷாவை hardik pandya சந்திச்சு வந்து பேசியிருக்காரு. hardik pandya குஜராத்தை வந்து சேர்ந்தவர். அமித்ஷாவும் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் தான் வந்து இப்போ உள்துறை அமைச்சராகவும் வந்து இருக்காரு. குஜராத்தில் இருந்து தான் அமித்ஷாவோட பையன் தான் பிசிசிஐயோட செயலாளராக வந்து இருக்காரு. அதே மாதிரி ஹர்திக் பாண்டியாவினுடைய குஜராத் அணி ஜெயிச்சப்ப அதை வந்து அமித்ஷா, ஜெய்ஷா இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து செலிப்ரேட் வந்து பண்ணாங்க. அந்த மாதிரி சூழல்ல அமித்ஷா கிட்ட பாண்டியா வந்து இந்த மாதிரி வந்து பேசுனது முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து பார்க்கப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் T20 மற்றும் ODIக்கு பாண்டியாவை கேப்டனாக நியமிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.